இன்று இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் அவசரமாக அழைப்பதற்கு காரணம், உங்களுக்கு தெரியும், எதிர்வருகின்ற 23ஆம் திகதி தாயக நிலப்பரப்பெங்கும் நீதியின் ஓலம் என்கின்ற கையெழுத்து வேட்டை தொடர்பான தகவல்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது சம்பந்தமான தெளிவூட்டலை வழங்குவதற்காக இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். நீதியின் ஓலம் என்ற தலைப்பில் தாயக செயலணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் இயக்கம் ஆகிய நாம் இணைந்து தாயக பரப்பெங்கும் எமது மக்கள் முகம் கொடுத்து வருகின்ற இன்னல்களுக்கு ஒரு தீர்வை வேண்டி ஐக்கிய நாடுகள் சபையை வலியுறுத்தும் முகமாக குறித்த ஊடக சந்திப்பை நாங்கள் ஆயத்தப்படுகின்றோம். அதாவது தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்து வரும் இனப்படுகொலைக்கு சான்றாக அண்மையில் யாழ்ப்பாணத்தில் செம்மணியில் தோண்டப்பட்ட மனித புதைகுழிகளில் சுமார் 180க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. செம்மணி புதைகுழி ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரச பயங்கரவாதம் மூலம் நடந்தேறிய அட்டூழியங்களில் ஒரு சிறிய சான்று மட்டுமே. 1999ஆம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசுவாமி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்த வழக்கில் தண்டனை பெற்ற இலங்கை இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ச என்பவரின் பொது வாக்குமூலத்தின் அடிப்படையில் 1995ஆம் ஆண்டு யாழ்ப்பாண இடப்பெயர்ச்சிக்கு முன்னும் அதன் பின்னும் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான மக்கள் கொடூரமாக கொன்று புதைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. 1995ஆம் ஆண்டில் அநேக இடங்களில் புதைக்கப்பட்ட இவ்வாறான சடலங்கள் இருப்பதாக அண்மையில் கூட சோமரத்ன ராஜபக்ச சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். இதன் உறுதிப்படுத்தப்பட்ட வகையில் அந்த 1995ஆம் ஆண்டுகளில் 15 எலும்புக்கூடுகளின் தொகுப்புகள் அப்போது கண்டுபிடிக்கப்பட்டன. சமீபத்தில் இந்த பகுதியில் கட்டுமான பணிகளுக்காக அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட போது செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகளின் எச்சங்கள் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டன. இருப்பினும் அரசாங்கம் எந்த விடயத்தையும் கணக்கில் கொள்ளாமல் குறித்த விடயத்தை மறைப்பதற்கு ஊடகவியலாளர்களை, அந்த தகவல்களை வெளியிடும் ஊடகவியலாளர்களை இலக்கு வைத்து விசாரணை என்ற பெயரில் அச்சுறுத்தல் விடுத்து மேலதிக தகவல்களையும் மூடி மறைக்கும் அந்த கைங்கரியத்தை கடைபிடித்து வருகின்றது. நேற்றைய தினத்தில் நடந்தேறியது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்து ஊடக பணியாற்றி வருகின்ற குமணன் என்கின்ற ஊடகவியலாளர் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் அழைக்கப்பட்டு 5 மணி நேரம் தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த விசாரணையானது குறித்த செம்மணி சம்பந்தப்பட்ட உண்மை விவரங்களை வெளி உலகுக்கு சொல்லக்கூடாது என்பதை மறைமுகமாக எச்சரிக்கத்தான் அவ்வாறு அழைக்கப்பட்டாரா என்பது எமக்குள் இருக்கின்ற சந்தேகம். குறித்த ஊடகவியலாளர் 5 மணி நேர பயங்கரவாத தடுப்பு பிரிவின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு மறைமுகமாக எச்சரிக்கப்பட்டுள்ளதாக இருந்தால் அது கண்டிக்கத்தக்கதாகும்.
தமிழ் மக்கள் மற்றும் புலம்பெயர் சர்வதேச சமூகத்தினதும் தொடர்ச்சியான அழுத்தம் காரணமாக இதுவரை செம்மணி மனித புதைகுழி விடயம் அகழ்வுகளில் பல எலும்புக்கூடுகள் மட்டுமல்ல பல உண்மைகளும் வெளியே கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தமிழர் தாயகம் முழுவதும் நீதியின் ஓலம் போராட்டத்தின் மூலம் தமிழ் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி 5 நாள் கையெழுத்து போராட்டம், அதாவது ஆவணி 23ஆம் திகதி சனிக்கிழமை தாயக செயலணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் இயக்கத்தினரால் புத்தளம் மாவட்டத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. நீதியின் ஓலம் என்ற தலைப்பில் 23/8/2025 சனிக்கிழமை ஆரம்பிக்கும் கையெழுத்து போராட்டம் 24, 25, 27 ஆகிய 5 நாட்கள் தமிழர் தாயகம் எங்கும் நடைபெறும். தாயக செயலணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் இயக்கம் முன்னெடுக்கும் குறித்த நீதியின் ஓலம் செப்டம்பரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் 60வது கூட்டத்தொடரை இலக்காக கொண்டு வடக்கு, கிழக்கு, புத்தளம் மற்றும் மலையகம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி 9 அம்ச கோரிக்கைகள் கொண்ட மனுவை சமர்ப்பித்து பொதுமக்களிடமிருந்து கையொப்பங்களை சேகரிக்கும் வகையில் கூட்டாக ஒரு பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மனுவின் கோரிக்கைகள் பின்வருமாறு: 1. செம்மணி உட்பட இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து மனித புதைகுழிகளின் குறித்தும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடத்தப்படல் வேண்டும். 2. புரட்டாசி மாதத்தில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் ஒரு வலுவான தீர்மானத்தை கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் இலங்கை குறித்து தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க முன்வர வேண்டும். 3. தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்படும் சில இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் கனடா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் பயணத்தடையை அமுல்படுத்த வேண்டும். 4. தமிழ் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சாட்சிகளுக்கும் ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். 5. தமிழ் மக்கள் தங்கள் பாரம்பரிய தாயகமான தமிழர் தாயகத்தின் மீதான தங்கள் உரிமையை உடையவர்கள் என்று வலியுறுத்தி சர்வதேச நாடுகள் இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். பயங்கரவாத எதிர்ப்பு தடை சட்டம் என்ற பெயரில் தமிழ் மக்கள் மீது தொடர்ந்து ஒடுக்குமுறையை நிறுத்தவும், நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்கவும் சர்வதேச அழுத்தம் தேவை. கடந்த 76 ஆண்டுகளாக நடந்து வரும் தமிழின படுகொலை குறித்து நியாயமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணை மூலம் நீதியை அடைவதற்கு அனைத்து நாடுகளும் ஆதரவளிக்க வேண்டும். மேலும் சர்வதேச நீதி பொறிமுறை மூலம் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பூர்வீக தாயகம் என்ற உண்மையையும் தேசியம் மற்றும் சுய நிர்ணயம் எனும் வாழ்வியல் உரிமையையும் உறுதி செய்ய வேண்டும். 8. வரலாற்றின்படி பண்டைய ஈழத்தேசம் ஈழத்தமிழ் மக்களின் பூர்வீக தாயகமாக அங்கீகரிக்கப்படல் வேண்டும். பண்டைய வரலாற்றில் தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமை வழங்கப்பட்ட காலத்தில் தொட்டு இன்று வரை அது நடைமுறையில் இல்லை. மேலும் பிற்கால ஜனநாயக ரீதியிலான செயற்பாடுகளின் மூலம் தமிழ் தேசிய அரசியல் தலைவர்களால் முன்வைக்கப்பட்ட வட்டுக்கோட்டை தீர்மானம் மற்றும் திம்பு பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். 9. சர்வதேச சமூகமும் ஐக்கிய நாடுகளும் ஈழத்தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட தேசிய அங்கீகாரங்களை மீள முடியாத வகையில் உத்தரவாதம் அளிக்கப்படுவதை உறுதி செய்தல் வேண்டும். அதேவேளை தமிழ் மன்னர்களின் பண்டைய வரலாற்று பதிவுகளை தமிழ் பாடசாலைகளில் வரலாற்று பாடத்திட்டங்களிலிருந்து திட்டமிட்ட வகையில் நீக்கம் செய்து தமிழ் மொழி மூல பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு தமிழ் மன்னர்களின் ஆட்சிக்கால வரலாற்றை மறைத்து சிங்கள மன்னர்களின் வரலாற்றை மட்டும் வேண்டுமென்றே கற்பிப்பதன் மூலமாக மறைமுக இனப்படுகொலை மற்றும் கல்வி மூலமாக நடைமுறை செய்து வருகிறது. மேற்கூறிய விஷயங்களை வலியுறுத்தி நீதியின் ஓலம் என்ற தமிழ் தேசிய மக்களின் ஏகோபித்த கையெழுத்து சேகரிப்பு நடவடிக்கைகள் எதிர்வரும் சனிக்கிழமை 23/8/25 காலை 8 மணி முதல் செம்மணியில் தொடங்கி வைக்கப்படும் சமநேரத்தில் தமிழர் தாயகத்தில் வடக்கு கிழக்கு புத்தளம் மலையகம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் ஏற்பாடாகப்பட்டிருக்கிறது. இதற்கு இந்த ஊடக சந்திப்பில் நாங்கள் புத்தளத்தில் நடத்துவதற்கு காரணம், புத்தளம் வாழ் தமிழர்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். புத்தளம் வாழ் தமிழ் மக்கள் அனைவரும் குறித்த கையெழுத்து வேட்டை நடைபெறுகின்ற இடங்களுக்கு வருகை தந்து புத்தளம் இந்து மகாசபைக்கு முன்பாக காலை 8 மணி முதல் 12 மணி வரை நடைபெறும். அதே நேரம் தில்லையடி ஸ்ரீ முருகன் ஆலயத்துக்கு முன்பாக 1 மணி முதல் 4 மணி வரை நடைபெறும். அவ்வாறான நேரங்களில் உங்களுடைய பங்களிப்புகளை வழங்கி நீங்கள் சர்வதேசத்துக்கு தமிழர்களுக்கான நீதி வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைக்க அணிதிரளுங்கள். நன்றி.
ඒක කියනකොට මෙහෙමයි.